வணக்கம், ட்ரிபிள் அகாடமியில் ஜோதிடா சுஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்வை வாழ்வின் சுமையா சுகமா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் நடைபெறுகிறது. One year diploma in astrology B S S central government approved. இதோட சேர்த்து one year diploma in acupuncture and basic Siddha Varma, one year diploma D Ac and Siddha course நடக்குது. மருந்தில்லா மருத்துவம் ரெண்டு கோர்ஸும் நம்ம அகாடமியில் நடக்குது. அட்மிஷன் நடைபெறுகிறது. சேர விருப்பமுள்ளவர்கள் சேர்ந்து பயனடையலாம். பிரபஞ்ச படிப்பு, இயற்கை சார்ந்த படிப்பு, எல்லாரும் படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்வை வாழ்வின் சுமையா சுகமா, இதுதான் நம்ம தலைப்பு. சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்வை வாழ்வின் சுகமா சுமையா. நமது பராசரர் ஜோதிடத்தில் ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் சிவனாகவும் சக்தியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒளி கிரகங்கள் மற்ற கிரகங்களையும் இயக்கும் முக்கிய பிரபஞ்ச சக்தியாகும். இவற்றில் சூரியன் பகலிலும் சந்திரன் இரவிலும் தன்னுடைய கதிர்வீச்சால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பலத்தை கொடுக்கும் வல்லவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு உயிர் அணுக்களின் ஜீவன் என்பவர் சூரியன். அதனால் ஜாதக கட்டத்தில் வயிற்றையும் குழந்தைகள் குறிப்பது ஐந்தாம் பாவகம் சிம்ம வீடு ஆகும். அவரே ஜாதகத்தில் முக்கிய புள்ளி. அவரோடு ஜீவசக்தியாக சந்திரன் உள்ளார். சந்திரனை வைத்துத்தான் கோச்சாரம் பலன் பார்க்கப்படுகிறது. சூரியன் பகலில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் சந்திரன் இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் அவரவர் கர்மாவுக்கு ஏற்ப பலன் கொடுக்க வல்லவர்கள். ஜாதக கட்டத்தில் முக்கிய தலைமை பொறுப்பில் சூரியன் சந்திரன் என்ற பிரகாச கிரகங்களுக்கு ஒரு ஆதிபத்திய வீடும் மற்ற கிரகங்களுக்கு இரண்டு ஆதிபத்திய வீடும் கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியனில் இருந்து சந்திரன் நகரும் பாகையை கொண்டு அது வளர்பிறை மற்றும் தேய்பிறை என்று பார்க்கப்படுகிறது. ஒருவரது ஜனன ஜாதகத்தில் உள்ள இரு கிரகங்களின் நெருங்கிய பாகை, திரிகோணம் மற்றும் அவற்றின் பார்வை என்று பல்வேறு சூட்சுமங்களை சேர்க்கை என்று சொல்லப்படுகிறது. சூரியன் சந்திரன் சேர்க்கை சுகமானதா சுமையானதா பார்க்கலாம். சூரியன் சந்திரர்களோடு அசுப கிரகங்கள் சேர்க்கை என்பது மாறுபட்ட பலன்களை கொடுக்கும். இது அவரவர் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். புலிப்பாணி ஐயா அவர்கள் எழுதிய நூலில் சூரியன் சந்திரன் சேர்க்கையும் பலன்களையும் பற்றியும் பாடியுள்ளார்கள்.
இங்க பாருங்க, புலிப்பாணி பா புலிப்பாணி சித்தர் பாடினதுல பாரப்பா இணைமுன்று பகரக்கேழு பகலவனும் கலைமதியும் கோணமேற சேரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும் செல்வனுக்கு கேட்டலுண்டு கிரகமுண்டு ஆரப்பா அமடு பயமில்லை இல்லை அர்த்த ராத்திரிதனிலே சபதம் கேட்பன் கூரப்பா குமரனுக்கு எழுபத்தி எட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறியாய் சொல்லே. இது புலிப்பாணி. இதனோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சூரியனும் சந்திரனும் இணைந்து இருந்தால் எல்லாவித செல்வங்களும் வீடு ஆயுள் விருத்தி கொண்டவராகவும் மற்றும் ஜாதகர் இரவில் சபதங்களை கேட்பவனாகவும் இருப்பார். இத்தகைய அமைப்பில் உள்ள நபர் அதிகபட்சம் எழுபத்தி எட்டு வயது வரை உயிர் வாழ்வார்கள் என்பது சித்தர் கூற்று. இது புலிப்பாணியோட பாடல். ஓகேவா? இது அந்த சூரியன் சந்திரனோட சேர்க்கையை பத்தி புலிப்பாணி பாடல்ல பாடியிருக்காங்க. நமக்கு பிராணவாயுவை தரும் நெருப்பு கிரகமான சூரியன் அவரோடு குளிர்ந்த சந்திரன் சேரும்போது நன்று. இந்த இரு கிரகங்களின் பிரகாச சேர்க்கை ஒருவரின் ஜாதகத்தில் அதிக நன்மைகளையும் தரவல்லது. சூரியன் மன உறுதியையும் சந்திரன் மன சஞ்சலத்தையும் குறிக்கும். இவர்கள் சேர்க்கை உள்ள ஜாதகர் குழப்பம் ஏற்பட்டாலும் தெளிந்த நீராக முடிவெடுக்கும் குணம் உண்டு. இந்த சேர்க்கை அரசு சம்பந்த வேலை மற்றும் அரசியல் ஈடுபாடு, மனதில் ஒரு ஓட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நீர் ஓடை போல பல்வேறு இடத்தில் வாழ பழகிக் கொள்வார்கள். குடும்ப தலைவர் மற்றும் தந்தைக்கு வெவ்வேறு இடங்களில் வேலை மாற்றம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கை ஏற்ற இறக்கமாகவும் தாய் தந்தை ஒழுக்கத்தில் கண்டிப்பு மிக்கவராகவும் சாமர்த்தியசாலியாகவும் மனதில் மறைக்கும் குணம் கொண்டவராகவும் ஒரு செயலை குறிபார்த்து அடிப்பவராகவும் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் தர்ம நெறி மிக்கவராகவும் இருப்பார்கள். பிடிவாதம் செய்யக்கூடியவராக கொஞ்சம் விதண்டவாதமும் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். அதுவே சூரியன் சந்திரனோடு பாவர்கள் சேர்க்கை ஏற்பட்டால் எதிர் விளைவுகளும் ஏற்படுத்தும். முக்கியமாக இந்த சேர்க்கையோடு ராகு சம்பந்தம் பெறும்போது, நீச்ச சந்திரனோடு சூரியன் மற்றும் பாவிகள் சேர்க்கை பெறும்போது தற்கொலை எண்ணங்களை தூண்டிவிடும். ஜாதகரின் தசாபுத்தி காலகட்டத்தில் தொழிலில் அல்லது பெற்றோர் சொத்தில் நஷ்டம். ஜாதகரின் தசாபுத்தி காலகட்டங்களில் தொழிலில் அல்லது பெற்றோர் சொத்தில் நஷ்டம், அவமானம், தவறான மனப்போக்கால் ஏற்படும் விளைவு நோய்களை உண்டாக்கும். எடுத்துக்காட்டாக இந்த கால சூழலில் இந்த சேர்க்கை பலம் குன்றிய திசையில் நிலையில் ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பில் இருந்தால் உடலில் தாக்கம் ஏற்படும்.
அதாவது முக்கிய உறுப்புகளான மூளை, இருதயம், கண், எலும்பு, ஒற்றை தலைவலி மற்றும் கல்லீரல் சம்பந்த நோய், கால்சியம் மற்றும் தாமிர குறைபாடு, பித்தம் மற்றும் சூடு சம்பந்த பாதிப்பு, நீர்ச்சத்து குறை என்று பல்வேறு நோயின் தாக்கம் இருக்கும். அனைத்து செயலும் ஜாதகருக்கு கோச்சாரமும் அவரின் திசாபுத்தியும் ஒன்றாக இருந்து செயல்படுத்தும். அனைத்து கிரகங்களின் முதன்மை கிரகமான சூரியன் மிகவும் ஒளி பொருந்தியது. இதற்கு மிக அருகில் செல்லும் கிரகங்கள் சில குறிப்பிட்ட இடைவெளியில் தன்னுடைய சுய ஒளியை இழந்து அஸ்தங்கம் அடைகின்றன. அப்படி சுபத்தன்மையை இழக்கும் கிரகங்கள் தன் ஆதிபத்தியம் மற்றும் காரக பலங்களை இழக்கும். அஸ்தமன கிரகங்கள் கோச்சாரங்களிலும் ஜனன ஜாதகங்களிலும் நன்மைகளை தருவது இல்லை. அதுவே சூரியனை ராகு கேது கடக்கும் போது தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் சூரியன் புதனுடன் அவ்வாறு தோஷத்தை ஏற்படுத்துவது இல்லை. இவர்கள் தன் நிலையில் ஒன்று நான்கு எட்டு இடங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகன் அரசனாவான். இவர்கள் தன் நிலையில் ஒன்று நான்கு எட்டு இடங்களில் அமர்ந்தால், லக்கணத்திலிருந்து ஒன்று நான்கு எட்டு இடங்களில் அமர்ந்தால் ஜாதகர் அரசனாவான் என்று ஜாதகம் அலங்காரம் சொல்கிறது. சூரியன் சந்திரன் சேர்க்கை என்பது தந்தையும் தாயும் போல ஜாதகரின் ஒற்றுமையை குறிக்கும். இருவர் சேர்க்கையில் முக்கிய முழு பாவ கிரகங்கள் செவ்வாய் ராகு கேது பிடியில் இருந்தால் அம்மா அப்பா ஒற்றுமை குறைவு அல்லது பிரிவு ஏற்படும். சூரியன் என்பவர் தந்தை மட்டும் அல்லாமல் மூத்த உறுப்பினர் மற்றும் வீட்டை வழிநடத்தும் முக்கிய உறுப்பினரையும் குறிக்கும். எடுத்துக்காட்டாக சந்திரன் அதிக பாகையுடன் இருந்தால் அம்மா அல்லது வீட்டு தலைவி குடும்பத்தை நிர்வகிக்கும் அதிகாரம் அதிகமாக இருக்கும். லக்கணத்திற்கு திரிகோண கேந்திர மற்றும் இரண்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் ஒன்று சேர்ந்து இருந்தால் புகழ், செல்வம், மக்களால் பாராட்டும் பாராட்டப்படும் தலைவராகவும் இருப்பார்கள். அரச கிரகங்களான சூரியனும் சந்திரனும் கேந்திர ஆதிபத்தியம் பெற்று இருப்பது மிக நல்லது. இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சம சப்தம பார்வையில் இருப்பது பௌர்ணமி ஒளியாகும். மகாபெரியவா ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் கேந்திர ஆதிபத்தியம் பெற்று ஒருவருக்கு ஒருவர் நேரடி பார்வையில் குருவின் சேர்க்கையில் இருப்பது அருமை. அவர் நம் அனைவருக்கும் ஒரு ஆன்மீக குருவாக இருக்கிறார். இவரின் ஜாதகத்தில் விருச்சிக சந்திரன் நீசம் என்றாலும் சூரியன் குரு பார்வையில் பூரண ஒளியாக இருக்கிறார். பௌர்ணமி ஒளி சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள் மிகவும் மேன்மை உடையவர்களாக இருப்பார்கள்.
இவர்கள் தொட்டது அனைத்தும் வெற்றி. அதிக பலம் கொண்ட செயல்களை பெற்ற பாக்கியவான்கள். பேசுவதில் வல்லவர்கள். ஆன்மீக ஆற்றல் வெளிப்படுத்துபவராகவும் தர்மவானாகவும் ஆசைக்கு ஏற்ப மேன்மேலும் உயர்வார்கள். எடுத்துக்காட்டாக இந்த ஒளிப்பார்வை பெற்ற ஜாதகர் தங்கள் விருப்பப்படி செயலை செய்து வெற்றி வாகை சூடுவார்கள். அது தலைமை பொறுப்பானாலும் சரி அல்லது ஞான மார்க்க பாதையானாலும் சரி, அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நடைபெறும். ஜாதகத்தில் யோக கிரகங்கள் இந்த ஒளி ஆற்றல் பெறும் சூரியன் சந்திரனின் நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும், ஜாதகத்தில் யோக கிரகங்கள் இந்த ஒளி ஆற்றல் பெறும் சூரியன் சந்திரனின் நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் உண்டு. ஆனால் இவர்கள் சேர்க்கை ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. சூரியன் சந்திரன் நெருங்கிய பாகையில் ஒன்றாக இருப்பது அமாவாசை யோகம். நல்ல பாவகங்களில் இந்த யோகம் இருந்தால் ஜாதகர் உடல் மற்றும் மன வலிமையும் கொண்டவராக, பல சந்திர கருவிகள் உருவாக்குபவராகவும், மருத்துவம் அறிந்தவராகவும், அரசை ஆள்பவராகவும், புத்தி கூர்மை உடையவராகவும், சிறந்த நிர்வாகியாகவும் இருப்பார். இந்த யோகம் ஒரு விதத்தில் நல்லது என்றாலும் அவை ஒரு சில அசுப பாவகங்களில் அமரும் போது பலன்கள் மாறுபடும். முக்கியமாக அமாவாசையில் பிறந்தவருக்கு சந்திராஷ்டமம் அவ்வளவாக ஒன்றும் செய்யாது, துன்பம் தராது. இதுவும் ஒரு சூட்சும விதிதான். மேஷத்தில் சூரியன் உச்சம், இங்கு சந்திரன் சேர்வது நன்று. ஜாதகர் தந்தையே தாயாக பார்க்கும் குணம். சூரியன் சந்திரன் உச்ச ராசிகளில் அமர்ந்தால் எந்த ஜாதகர் வேந்தனாவான், புகழ் ஆற்றல் நிரம்பியவன் ஆவான். இகழத்தக்க கீழான வியாதி எதுவும் அவனை அண்டாது. பணமும் பயிர் செல்வமும் நற்பண்புகளும் பெற்றவர்கள். அநேக வாகனங்கள் வைத்திருப்பார்கள். குறைபாடு எதுவும் இல்லாத தேகமுடையவர்கள். தனதானிய சம்பத்து அபிமானத்திற்கு உரியவர்கள். சந்திரன் பாகை அதிகம் பெற்று உச்சபலம் பெற்றால் கணக்கற்ற கண்ணீரோடு கலவி புரிவார்கள். சூரியனிலிருந்து மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டாம் பாவகத்தில் சந்திரன் நின்றிருந்தால், சூரியனிலிருந்து மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டாம் பாவகத்தில் சந்திரன் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் தந்தை பெற்றதை விட அதிக பிள்ளைகளை பெறுவார். சூரியனிலிருந்து இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னாம் பாவகத்தில் சந்திரன் இருந்தால் ஜாதகனுடைய தந்தை பெற்ற பிள்ளைகள் எண்ணிக்கை போன்று ஜாதகரும் பிள்ளைகளை பெறும் பாக்கியம் உண்டு. சூரியனிலிருந்து சந்திரன் கேந்திரத்தில் நின்றால் தந்தைக்கு அமைந்ததை விட குறைந்த எண்ணிக்கையில் பிள்ளைகள் பிறக்கும். சூரியனிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் சந்திரன் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றும் குருவின் பார்வை பெற்றால் தந்தையை விட அதிக செல்வங்கள் பெற்று இருப்பார். ஆனால் சுக்கிரன் மற்ற பாவிகளின் பார்வை பெறக்கூடாது.
லக்கணத்தில் சூரியன் சந்திரன் அமர்ந்தால் நீளமான உடல்வாகு, பித்த சம்பந்தமான வியாதி, மெலிந்த சரீரம், ஆழ்ந்த நீண்ட சுவாசம் உடையவர்கள், சுத்தமானவன், இனிமையானவன், இனிமையாக பேசுபவர், அறிவாளி, தேவையான நிலையான பேறு பெற்றிருப்பார்கள். முக்கியமாக ஆன்மீக தேடல் அதிகம் உண்டு. உதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஜாதகத்தில் கும்ப லக்கணத்தில் சூரியன் சந்திரன் மற்றும் அறிவு வெளிப்படுத்தும் புதன் சேர்க்கை பெற்றிருக்கும். ஆன்மீக வழிகளில் ஞான வழியில் கடவுளை அடையும் முறைகளை மக்களுக்கு உணர்த்தினார். இந்த சேர்க்கை ஆன்மீக குருமார்களுக்கு உண்டு. மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை என்பது தாய் தந்தை வழி சொத்து கிடைக்கும். விவசாயம், உணவு சார்ந்தவர்கள் உயர்வு பெறுவார்கள். கற்பனை வளம் மிக்கவர்கள், பெரும் புகழும் கிடைக்கும். இருள் கிரகமான சனி வீடுகளான மகர கும்பத்தில் மற்றும் சூரியன் நீச்சம் பெறும் துலாமில், சந்திரன் நீச்சம் பெறும் விருச்சிகத்தில் இந்த சேர்க்கை பெறுவது நல்லது அல்ல. ஆனால் துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம் ராசிக்காரர்கள் வீட்டின் அதிபதிகள் உச்சம் ஆட்சி பெற்றால் யோக பலன்கள் மாறுபடும். யோக பலன்கள் என்பது நல்லது கெட்டது என இரு பாவ பக்கங்களையும் பார்க்க வேண்டும். மொத்தத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை சம சப்தம பார்வை உள்ள அமைப்பை பெற்றவர்கள் வாழ்வு சுமையல்ல, சுகமானதே. தங்கள் ஜாதகங்களில் சூரியன் சந்திரன் நிலைகளை கண்டு பலன்களை அறிந்து வாழ்வியலில் அடுத்த கட்டத்திற்கு எளிதாக பயணப்படுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.